Good morning all. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ.
எல்லாம் லவ் தான்.
லவ் பண்ணி கொதிச்சுட்டோம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேலண்டைன்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கோதுமை ரவை இன்றைக்கி மார்னிங், அவங்களுக்கு வந்து சப்பாத்தி, அப்புறம் குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ். இன்றைக்கி 3 வெரைட்டி பண்ணியிருக்கு மார்னிங்கே. சப்பாத்தி நல்லா புஷ்ஷுன்னு அழகாக பொம்மி வரதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தியை கல்லில் போட்ட உடனே லைட்டாக அதில் எண்ணெய் தெளிச்சிட்டு அப்படி மாற்றி போட்டுட்டு பண்ணும்போது அழகாக வரும். இது தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களை ஏற்கனவே ரெடி பண்ணி அனுப்பியாச்சு ஸ்கூலுக்கு. இப்போ அவங்களுமே கிளம்ப போகிறாங்க. நான் அப்படியே இன்றைக்கி வெளியே உட்காந்து சாப்பிட்லான்னு தோணுச்சு. அப்படியே வந்து பால்கனியில் உட்காந்துட்டேன். அப்படியே வெளியே நிறைய பேட்ஸ்லாம் ஒடிச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கிளைமேட் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் எப்படியுமே சூடு பயங்கரமாக ஆயிரும். வானத்தை பார்க்க அழகாக இருக்குல்ல. என்ன 1 மந்தில் எப்படியும் வந்து ஹீட் வந்து ரொம்ப பீக்கில் போயிடும். ஓகே, நம்ம செலிப்ரேஷன் மோட் போயிடலாமா? நாங்கள் இருக்கும்போதே ரெண்டு பேரும் என்ன ரொமான்ஸ்னு பாருங்கள். ஈவினிங் டீ எல்லாம் குடிச்சிட்டு வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ண போகிறனால ரெட் அண்ட் பிளாக் தீம் வந்து எல்லாரும் சொல்லி வச்சிருந்தோம், அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால் ரொம்ப நாளாக பூட்டி வச்சிருந்தேன் என்னோட ரெட் டாப்ஸ் எடுத்து அயன் பண்ணிட்டு இருந்தேன். என் பையன் ஃபோனை எப்படா எடுக்கலான்னு சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கான். எப்படி சூப்பராக அயன் பண்ணிட்டேன்னா, நானும் 2 மணி நேரமாக இந்த வாஷ் பண்ணி போட்ட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடிச்சு வைங்கன்னு சொன்னால் 2 பேரும் சுற்றிட்டே இருக்காங்க. நைட்டுக்கு சப்பாத்தி பரோட்டா வெளியே வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து கிரேவி வீட்டில் வச்சலாம். சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரைக்கும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் வெஜ் வந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க எடுத்துகிட்டு வராங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கட்டுமேனு ஒரு செடி தொட்டியை வந்து நான் இந்த மாதிரி மதிலில் கொண்டு வச்சுருக்கேன்.
வருஷக்கணக்காக எடுக்காம வச்சிருந்த கப்பெல்லாம் வெளியே எடுத்துருக்கு.
ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தது. அதனால் நான் அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலான்னு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். கப்பெல்லாம் அழகாக வாஷ் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. அப்புறம் இந்த இடத்துல ஒரு பாட்டில் பிளான்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ கரெக்டாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். கேக் இந்தா இருக்குது. அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ஒதுக்கி வச்சாச்சு ஃபுட்டெல்லாம். வெளியே இருட்ட தொடங்கியாச்சு. ஓகே, எல்லோரும் 7 o'clock அப்புறம் வரேன்னு இருக்காங்க. நம்ம அதுக்கு முன்னாடி டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணிடலான்னு டேபிளை எடுத்து போட்டு அதில் வந்து நான் ஒரு பிளான் பாட்டை வச்சுட்டேன். கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தனால வெளியே நிற்கும் போது ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஃபீல் ஆச்சு. உடனே நான் கொஞ்ச நேரம் அதிலேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தேன். என்னோடய பால்கனியில் நார்மலாக நின்னோன்னா நம்ம எதுவுமே கீழே பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு சேர், பழைய சேர் இருக்குது. அதில் ஏறி நின்று தான் நம்ம யாராவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னா கூட பார்க்க முடியும், கை காணிக்க முடியும். இந்த பெயிண்டிங் நான் ஏற்கனவே பால்கனியில் பண்ணது நீங்கள் வேறு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்னோட வீடியோ பிடிச்சதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஐக்கானோட. ஓகேவா? முடிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ண தொடங்கிட்டோம். எல்லாரும் சேர்ந்து நின்று கதை பேசி பேசி சிக்கன் ஃப்ரை ஆகுதா இல்லையான்னு பார்க்காம நாங்கள் நல்லா கதை பேசிகிட்டே இருந்தோம். குழந்தைங்க எல்லாரும் செட் ஆகிட்டாங்க. ஒரே டான்ஸ் என்ன, ப்ளே என்ன, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரு பக்கம் வந்து கதை பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம குட்டி பையனுக்கு பசிக்கிறனால அவங்க மாமியை அவனுக்கு சாப்பாடு கொடுக்க வச்சுட்டோம். அப்படியே டான்ஸ் ஆடுறதை பாருங்களேன். டென்னிஸும் நல்ல டான்ஸ் மூடு வந்துட்டாங்க. எங்களுக்குமே எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம் லாஸ்ட்டில். ஆனால் ஆடுறோமான்னு தெரியல. கேமராவில் கரெக்டாக எல்லாம் தெரியறதுக்காக கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சோம் டேபிளை. என்னதான் இருந்தாலும் இந்த தொப்பையை மறைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது.
Oh no!
இங்கே பாருங்களேன், அவன் வண்டி இல்லாமலே வண்டி ஓட்டிகிட்டு இருக்கான்.
ഞാൻ എങ്ങനെ തിന്നി? അവർ മാത്രം തിന്നും.
മോന് പോകുന്നുണ്ടോ സ്കൂളിൽ? അവര്
Please
please photo.
என்ன போட்டோ?
T-shirt black, white, red.
இப்படி வா, இப்படி.
லவ்வர்ஸ் டே.
போட்டோ எடுக்கலையா? சொல்லுங்க.
We will do it down. We cut the cream only. We need to come down even.
Lovers day ഒക്കെ കുട്ടികളെ കട്ട് ചെയ്യുന്നു.
അവര് കട്ടും ചെയ്ത്
കട്ട് ചെയ്ത് അവര് കഴിച്ചോ.
അരങ്ങി.
அது ஓட சொட்டி.
அடி கையில அடி தோட்டம் கையில. ഓരോരോ പീസ്.
அப்பா தொட்டா. எனக்கு பிக் பீஸ், எனக்கு
ஏ ஜெயசின்.
உங்களுக்கு
சரி, நம்ம அந்த வீடியோ ஒண்ணு பண்ணணும்.
லவ் மேரேஜா?
பார்த்தீங்களா ரெண்டு பேரும் எப்படி லவ்ஸ் பண்ணுறாங்கன்னு? ஓகே, இந்த வீடியோ நல்ல பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட செலிப்ரேஷன் முடிய போகுது. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.